தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தார் ஓம்பல் தலை. இந்த அழகான குறளை புரிந்து கொள்வதற்கு நாம ஒரு சின்ன கதையை சிந்திக்கலாம். காளத்தி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தொண்டை மண்டலத்தில் வாழ்ந்து வந்தார். நின்றை அப்படிங்கிற ஊர்ல அவர் பிறந்தார். அவர் ஒரு பெரிய வள்ளல். அவர் இல்லறத்தில் இருந்து தன்னுடைய குடும்பத்தோடு கூட நிறைய பேர்களை ஆதரித்து வந்தார். யாரெல்லாம் அவர்கிட்ட வந்து எனக்கு பொருள் வேணும் அப்படின்னு கேட்குறாங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் இல்லைன்னு சொல்லாம அவர் கொடுத்து கொண்டே இருந்தார். அதனால அவரை பார்க்க தினமும் யாராவது வந்து கொண்டே தான் இருப்பாங்க. எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, இவரை போய் பார்த்தோம்னா நமக்கு ஏதாவது ஒரு பொருள் கிடைக்கும், அதை வச்சு நம்ம பிரச்சனையை தீர்த்துக்கலாம் அப்படின்னு இவர்கிட்ட வந்து வந்து யாராவது பொருள் உதவி கேட்டுக்கொண்டே தான் இருப்பார்கள். சாப்பிடும் பொழுது கூட அவர் உட்கார்ந்து தான் மட்டும் சாப்பிட மாட்டார். அப்படி தன்னை பார்ப்பதற்காக விருந்தாளிகளாக வராங்கல்ல, அவங்கள உட்கார்த்தி வச்சுப்பார். அதோடு கூட சுற்றத்தார்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவர்களையும் சேர்த்து உட்கார்த்தி வைத்து எல்லோரும் சேர்ந்து உணவு உண்பது அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய அன்றாட செயல்களாகவே இருந்தது. ஏதோ பொருள் கொடுக்கலாம், வாங்கிட்டியாப்பா போ அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவங்களையெல்லாம் உட்காத்தி வச்சு சாப்பாடு போட்டு எல்லாரையும் நல்லா கவனிச்சு அனுப்புறது எல்லாமே அவர் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா பண்ணி கொண்டு இருந்தார். அது மாத்திரம் இல்லை, ஒரு வருடம் கூட தன்னுடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய திதி முதலியவைகளை அவர் தவறவே விடமாட்டார். அது எந்த வேலையா இருந்தாலும் சரி, தான் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இந்த வேலையை கண்டிப்பாக செய்ய வேண்டும் அப்படின்னு அவர் வந்து ரொம்ப பர்டிகுலரா அதுலலாம் இருந்திருக்கார் அப்படின்னு பார்க்கிறோம். இப்படி அறத்தை சரியாக கடைபிடிப்பவர்களை பற்றித்தான் இந்த தேசம் பேசிக்கொண்டு இருக்கும். சாதாரணமா யாரோ வந்தாங்க, வாழ்ந்தாங்க, போனாங்க அப்படிங்கிறவங்களை பத்தி நாம இப்ப பேச மாட்டோம். ஏன் இதை சொல்றேன்னா, இவரை பற்றிய சரித்திரத்தை தொண்டை மண்டல சதகம் அப்படிங்கிற நூல்ல இவரை பற்றிய பெருமையெல்லாம் எழுதியிருக்காங்க. ஒரு நூல்ல ஒருத்தருடைய வாழ்க்கையை பற்றி எழுதணும் அப்படின்னு சொன்னா அவர் எப்படிப்பட்ட தர்மத்தை இல்லறத்தில் கடைபிடித்திருக்க வேண்டும்னு நீங்க பார்க்கணும். அதுக்காக தான் இந்த விஷயத்தை நாம சிந்திக்கிறோம். நாமும் அந்த மாதிரி தர்மத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.